எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு KMC ரூஃபிங்கில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஓகையூர் அப்படிங்கிற ஊரில் வீட்டுக்கு முன்னாடி கேரளா மாடல் ரூஃபிங் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதை பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உள்பக்கம் மண்ணோடு போட்டும், மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஓடு மாதிரி இருக்கிற சீட்டு போட்டு ரெண்டு லேயரில் வந்து கேரளா மாடல் ரூஃபிங் வந்து பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான வீடியோ தான் இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம KMC roofing சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ் அப்படின்னு லிங்க் இருக்கும். அதை அழுத்தினீங்கன்னா இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட அனைத்து ஃபோட்டோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மேலே ஃபாலோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் பற்றி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரூஃபிங்கோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டில் 16க்கு 30 அப்படிங்கிற சைஸுங்க. அந்த பக்கம் வடக்கு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் சைட் டேப்பர் டைப்பில் வந்து போட்டிருக்கோம். அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 25 அடிக்கு 10 அடி. ஸோ அதை ரெண்டையும் கம்பைன் பண்ண மாதிரி தான் அந்த ரூஃபிங் வந்து போட்டிருக்கிறோம். ஸோ அந்த பக்கம் அந்த ஒன் சைட் டேப்பர் பார்த்தீங்க அப்படின்னா வீடாவே கன்வெர்ட் பண்ணுறதுக்கு, முன்னாடி இருக்கிற இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போர்ட்டிகோ சிட் அவுட்டாக யூஸ் பண்ணிக்கிறதுக்காக இந்த ரெண்டு டைப் ஆஃப் ரூஃபிங் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரக்சர் வைஸ் பார்த்தீங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்போலோ பைப் யூஸ் பண்ணியிருக்கோம், MS tubes. அடுத்து ஓடு பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகா ஓடு யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா கர்நாடகா ஓடு கேரளா ஓடோட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கனால இது உடஞ்சி பின்னாடி பிற்காலத்தில் உடஞ்சி கூட பிரேக் ஆகி விழாது. ஸோ அதனால் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஓடு யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஷீட் வகையில் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் இம்போர்ட்டட் ஷீட் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஷீட்டால் என்ன பயன்பாடு அப்படின்னா இதில் வந்து மெக்னீசியம் இருக்குங்க. மெக்னீசியோட பயன்பாடு என்னன்னா இந்த ஷீட் வந்து துரு பிடிக்காது. அப்சல்யூட்லி 25 வருஷம் கலரும் போக துருவும் பிடிக்காது. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா மெட்டீரியலுமே வந்து நல்லா குவாலிட்டியாக பண்ணுறோம். குவாலிட்டியாக பண்ணுறது மட்டும் இல்லை, நல்லா ஃபினிஷிங்காக வேலை செஞ்சு தெரிஞ்ச ஆட்கள் வச்சிருக்கிறோம். அதனால் எங்களால் வேலையை நீட்டாக செஞ்சு முடிக்க முடியுங்க. ஸோ ஒரு வேலைக்கு முதல்ல குவாலிட்டியும் ஃபினிஷிங்கும் முக்கியம் கிடையாது, முதல்ல ஒழுக்கம் தான் முக்கியம். ஸோ அந்த ஒழுக்கம் முதல்ல மெயின், அதை நாங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிறோம். எனக்கு காசு 10 ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்லைங்க, வேலை நல்லா குவாலிட்டியாக ஃபினிஷிங்காக ஒழுக்கமாக வேலை செய்கிற மாதிரி ஒரு திறமையான ஆட்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் நாங்கள் உங்கள் இடத்துக்கு அந்த மாதிரி ரூஃபிங் வந்து பண்ணி கொடுத்துட்றோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.